வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ பார்க்க போகிறது சூரிய கிரகணம். இன்றைக்கி நடக்க இருக்கிற சூரிய கிரகணம் இது 2:20லேருந்து 6:15 மணிக்கும் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து இதனுடைய உச்சம் வட்டம் வந்து பார்த்திங்கன்னா 4:17க்கு உச்சகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம இந்தியாவிலேருந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து இந்த சூரிய கிரகணமானது நடக்கிறது. இந்த சூரிய கிரகணம் நடக்கிற நேரத்தில் நம்ம பெரும்பாலும் வெளியே போகிறத குறைச்சிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் வந்து நடுவில் வர்றதுனால, பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் வர்றதுனால அதனுடைய சூரிய ஒளிக்கதிர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த நிலா வந்து மறைக்கிறதுனால அதனுடைய வெளிப்பகுதியில் வந்து ரொம்ப அதிகமான ஒளிக்கதிர்கள் இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கனாலுமே வந்து பார்த்திங்கன்னா கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தோன்னா பலவிதமான தோல் சம்மந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த நேரத்தில் நம்ம அவாய்ட் பண்ணணும். வேறு வழியே இல்லை, கண்டிப்பாக போய் தான் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே போயிட்டு வந்துட்டு நல்லா குளிச்சிடுங்க, தண்ணி நல்லா குடிச்சிக்கோங்க. இதை பண்ணிங்கனாவே இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபட்டு கொள்ளலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.